இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் இலங்கையில் நடைபெற்ற முக்கிய செய்திகள்.
அனுர அரசாங்கத்தால் தொடரும் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டில் பலர் அதிரடியாக கைது. இன்று விமானங்கள் கொள்வனவு தொடர்பில் மஹிந்த ராஜபக்சவின் மைத்துனரும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவருமான நிஷாந்த விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு ஜூலை முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. வெலிகம பிரதேச சபை கூட்டத்தில் பதட்டம். புதிய தலைவரை தெரிவு செய்வதற்கான சபை கூட்டத்தில் இருந்தபோது கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் இருவரும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். சபை கூட்டத்துக்கான நடவடிக்கைகள் முப்பது நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக சட்டமா அதிபர் தாக்கல் செய்த வழக்கை செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டது. பொத்துவில் பிரதேச சபை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வசம். எஸ் எம் எம் முஷர்ரப் தவிசாளராக தெரிவு. மஸ்கெலிய பிரதேச சபையை கைப்பற்றியது ஐக்கிய மக்கள் சக்தி. வவுனியா வடக்கு பிரதேச சபையை கைப்பற்றியது தமிழரசு கட்சி. ரம்புக்கணையில் ரயில் தடம் புரள்வு காரணமாக பயண நடவடிக்கைகள் ஸ்தம்பிதம். பயணிகளை பேருந்து மூலம் பயணிக்குமாறு தெரிவிப்பு. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் வெளிவாரி பட்டப்படிப்பு மற்றும் விரிவாக்கப்பட்ட பாடநெறி பிரிவின் கல்வி நடவடிக்கைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தம்.